ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆர் தன்னுடைய கட்சி கொள்கைகளையும் அரசியல் கருத்துக்களையும் விதைத்த முக்கியமான ஒரு சில திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்க பிள்ளையார் சுழி போட்ட திரைப்படமே சக்கரவர்த்தி திருமகள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாவால் திமுக கட்சியில் இணைந்த எம்ஜிஆர் அவர்கள் திமுகவோட கட்சி சின்னமான உதயசூரியனை இந்த படத்தில் தன்னுடைய பெயராக உதயசூரியனை எம்ஜிஆர் வச்சிருப்பாரு.
இவர்தான் காவேரி பட்டணத்து இளவரசர் உதயசூரியன்.
பட்டணத்து இளவரசர் உதயசூரியர் அவர்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய நாடோடி மன்னன். இந்த படம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் திமுக கொடியை காமிச்சு தான் ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் அரசியல் வசனங்கள் அதிகமாகவே இருக்கும். அதே போல் தான் முதலமைச்சரானா என்னென்ன திட்டங்கள் கொண்டு வருவேன் அப்படின்னு காண்பிச்ச முதல் திரைப்படமும் நாடோடி மன்னன் தான்.
மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம்.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
எம்ஜிஆர் இதுக்கு முன்னாடி தன்னுடைய படங்கள்ல அரசியல் கருத்துக்களையும் அரசியல் கொள்கைகளையும் சொல்லியிருந்தாலும் தான் அரசியலுக்கு வரலாமா வேணாமா அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த திரைப்படம் தான் நம் நாடு.
பசியை தீர்க்கிறவங்களுக்காக பார்த்து ஓட்டு போடுங்க.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து தேர்தலில் நின்னா மக்கள்கிட்ட எவ்வளவு செல்வாக்கு இருக்கும், அதே போல் எதிர்கட்சியினர்கிட்ட இருந்து எவ்வளவு எதிர்ப்பு இருக்கும் அப்படின்னு காண்பிச்ச திரைப்படமும் நம் நாடு தான். நம் நாடு திரைப்படத்திலையும் திமுக கட்சியை ஆதரிக்கிற மாதிரி பல காட்சிகளை எம்ஜிஆர் வச்சிருப்பாரு.
போன வாட்டி எலெக்ஷன்ல உங்க ஆளு ஜெயிச்சாரு, இந்த வாட்டி அண்ணா ஜெயிச்சிருக்காரு. ஆட்சி நம்மது நம்மதுன்றீங்க.
சூரியன் உதிக்கிறதுங்க, சூரியன் உதிக்கிறதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க.
அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்ட திமுக கட்சியை பற்றி ஒரு திரைப்படத்தில் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லிய திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த எங்கள் தங்கம்.
இந்த தமிழரசு லாட்டரி இருக்குது, ஏழைகளை பார்த்தே விழுவுது. எப்படி
அது அண்ணா அரசு அமைந்ததே ஏழைகளுக்காகத்தானே.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் அண்ணா, கலைஞர், முரசொலி மாறன்லாம் காமிச்சிருப்பாங்க. அதே போல் அண்ணா கொண்டு வந்த சிறு சேமிப்பு திட்டம், லாட்ரி சீட்டு, தமிழ்நாடு பெயர் மாற்றம் போன்றவற்றையும் இந்த படத்தில் எம்ஜிஆர் பேசியிருப்பாரு. அண்ணா மறைவுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன இந்த படத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம், ரயில் மறியல் மற்றும் அண்ணாவோட கொள்கைகளை பல இடங்கள்ல ரொம்பவே தைரியமாக பேசி நடிச்சிருப்பாரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
ஓடும் ரயிலை இடைமறின் பாதையில் தனது தலை வைத்து தமிழ் பெயரை காத்த கூட்டம்.
எம்ஜிஆர் திமுக இருந்து நீக்கப்பட்டு எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அதிமுக உருவாக்கப்பட்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த முதல் திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன்.
என்று நான் சொன்னேன். பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்தீர்கள். முயன்றேன், வெற்றியும் பெற்றேன்.
இந்த படத்துல தான் தன்னுடைய கட்சியான அதிமுக கூடிய படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பாரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
இந்த படத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் கலைஞரோட திமுக ஆட்சியில் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பலவிதமான எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. இந்த எதிர்ப்புகள்லாம் தாண்டி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி மெகா சூப்பர் ஹிட் ஆக்கியிருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் கதாநாயகனுமான எம்ஜிஆர் அவர்கள்.
இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.
உலகம் சுற்றும் வாலிபன் வெற்றியை தொடர்ந்து அடுத்த வருடமே வெளியான திரைப்படம் தான் ஸ்ரீதர் இயக்கத்தில் உரிமை குரல். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட வேஷ்டி கரையில் ADMK கொடியான சிவப்பு கருப்பு வெள்ளை இருக்கும். அந்த நேரத்தில் திமுகவினர் எம்ஜிஆரை நாட்டை விட்டு போகணும் அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமா எம்ஜிஆர் கிளைமேக்ஸ்ல இந்த வசனத்தை பேசியிருப்பாரு.
போட்டு வளர்த்த பூமி இது. என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க. இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்க்காங்கடா. ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும். உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணத்தான் அணைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணை நான் போ.
அடுத்து பார்த்தீங்கன்னா ப நீலகண்டன் இயக்கத்தில் அரசியல் கொள்கைகளை சொல்ற எம்ஜிஆர் திரைப்படம் தான் நேற்று இன்று நாளை.
இருக்கிறதாக நினைப்போம். கோட்டைக்கு அனுப்புறதே இந்த கூட்டம் தான் தெரியுமா?
எம்ஜிஆர் தன்னுடைய அரசியல் பயணத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கொண்டு போற வசனங்களை தான் இந்த படத்துல பேசியிருப்பாரு.
ஏய்யா, பதவியில் இருக்காங்களே சில பேர், அவங்கள மாதிரி தொண்டுக்கு நான் கூலி வாங்குறேன்.
முக்கியமா சொல்லணும்னா இந்த படத்துல தம்பி காஞ்சியிலே நான் படித்த நேற்று அந்த பாடல்ல ஃபுல்லா அரசியலை பத்தி தான் பாடியிருப்பாரு.
ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார்.
அந்த நேரத்தில் திண்டுக்கல் தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளரான மாயதேவர் நின்று ஜெயிச்சிருப்பாரு. அதை இந்த பாட்டுக்கு இடையில எம்ஜிஆர் காமிச்சிருப்பாரு.
அந்த மாறுதலை தேறுதல் உண்டு.
அடுத்து சேது மாதவன் இயக்கத்தில் எம்ஜிஆரோட டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த நாளை நமதே. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நாளை நமதே அப்படின்ற ஒரு பாடல் காட்சி மூலமாக தான் தான் அடுத்து முதலமைச்சர் அப்படின்றத எம்ஜிஆர் மறைமுகமாக சொல்லியிருப்பாரு.
நாளை நமதே, நாளை நமதே.
இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நேரடியாகவே கலைஞரை தாக்கியிருப்பாரு. அதாவது தான் திமுக இருந்து எதற்காக நீக்கப்பட்ட அப்படின்ற விஷயத்த இந்த வசனம் மூலமா சொல்லியிருப்பாரு.
கணக்கு கேட்க ஆள் இல்லையா தப்பு கணக்கு போட்டியே, இப்போ உங்க கணக்கு முடிய போகுது. கூட இருந்தவனையே காரியம் முடிஞ்சதும் கேள்வி கேட்டாங்கிறதுக்காக அவனை கொலை செய்ய முயற்சி பண்ணியே, இப்போ நாளை நமதேன்னு மக்களே உனக்கு எதிராக சொல்ல ஆரம்பிச்சாங்க.
எம்ஜிஆர் தன்னுடைய கட்சியான அதிமுகவை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த பல படங்கள்ல ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் இதயக்கனி. இப்போ எல்லாரும் எம்ஜிஆர் கட்சி வந்துட்டாங்க, ஒத்த இலையில இல்ல இரட்டை இலையில தான் சாப்பாடு போடுவாரு எம்ஜிஆர் போன்ற வசனங்கள்லாம் இந்த படத்துல வச்சிருந்தாங்க. அதே போல நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற சாங்ல நிறைய இடத்துல அதிமுக கொடிய ரொம்பவே அழகா காமிச்சிருப்பாங்க.
அழுதிட வேண்டும் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
தேர்தல் நேரத்தில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் இன்று போல் என்றும் வாழ்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி 100 நாட்கள் ஓடின்னு இருக்கும்போது எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை தாயகத்தின் வாழ்க்கை.
அந்த நேரத்தில் ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனம் எம்ஜிஆர் முதலமைச்சரானதுக்கு இந்த பாடலும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லி இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் காட்சியை குறிப்பிட்டு எழுதியிருந்தாங்க.
அன்புக்கு நான் அடிமை, பண்புக்கு நான் அடிமை, கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை மறந்து போனீ.
எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு ரிலீஸ் ஆன முதல் திரைப்படம் தான் மீனவ நண்பன். இந்த படத்தில் நேரடியாகவே திமுகவை தாக்கியிருப்பார். அதாவது நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால் அப்படின்னு ஒரு பாடல் காட்சியில் கலைஞரை கேள்வி கேட்பது போல இருக்கும்.
நேருக்கு நேராய் வரட்டும்.
இந்த படத்துலையும் பல காட்சிகளில் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக கொடியும் இரட்டை இலை சின்னத்தையும் அங்கங்கே காமிச்சிருப்பார். முக்கியமாக இந்த படத்தில் பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் அப்படின்ற பாடல் காட்சி இடையில் நான் சொல்ல போகிறது நாட்டில் நடக்க போது அதை நீ கண்ணால் பாருங்க அப்படின்னு சொல்லி கேமராவை பார்த்து எம்ஜிஆர் பாடி மாஸ் காமிச்சிருப்பாரு.
நான் என்ன சொல்வது, நாட்டினில் நடப்பதை கண் கொண்டு பாருமையா.
எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த கடைசி திரைப்படம் தான் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அதாவது தனது சினிமா பயணத்தை முடித்துவிட்டு அரசியலில் வெற்றி வாகை சூடிய எம்ஜிஆரின் புரட்சிகரமான நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன்.
இந்த நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், வேதனை இருளை போக்க வந்த விடிவெள்ளி.
எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு வெளிவந்த இரண்டாவது திரைப்படம் தான் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அதே போல் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த கடைசி திரைப்படமும் இந்த படம் தான். இந்த படத்திலே பல இடங்களில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அரசியலில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு பல இடங்களில் சொல்லியிருப்பாங்க.
கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், ஒரு உடைமை சமுதாயம் வளர்ந்திட வேண்டும்.
சினிமா அரசியல் இந்த இரண்டிலுமே எம்ஜிஆர் முடிசூடா மன்னனாக தான் இருந்திருக்காரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் இருக்கும் வரை எம்ஜிஆர் தான் வசூல் சக்கரவர்த்தியாக இருந்திருக்காரு. அதே போல் அரசியலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 தடவை முதலமைச்சரான ஒரே தலைவரும் எம்ஜிஆர் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து சந்திக்கலாம். உங்களுக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.